அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. We are ஸ்ரீலங்கனுடைய முகநூல் பக்கத்திலே இன்றைய நாள் நேரலையிலே நாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாள் புதிதாக அஹ், திறந்து வைக்கப்பட இருக்கின்ற நௌசிதா ஹவாயா சென்டர் என்னும் கடையிலே தான் நாம் இன்றைய நாள் முற்றுமுழுதாக நேரலையிலோடு இணைந்து இணைய காத்து கொண்டிருக்கின்றோம்.
திறந்து வைக்க
அஹ், இன்றைய நாள் எத்தனை மணிக்கு இந்த கடை அஹ், ஆரம்பம் செய்யப்பட இருக்கிறது?
இன்ஷா அல்லாஹ் நாலரை அஞ்சு மணிக்குள்ள நாங்கள் எங்களோட நௌசிதா அபாய சென்டர் இன்றைக்கு திறந்து வைக்க இருப்பதனால் நாலரை அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். எங்களுடைய வாடிக்கையாளர்கள் ஆஹ், ஒரு முந்நூறு நானூறு பேர் இருக்கிறாங்க பாலமுனையில் மாத்திரமல்ல, பக்கத்து கிராமமான ஆஹ், ஒலுவில், அட்டாளச்சேனை அப்படி இந்த இந்த ஏரியாவில் நிறைய பேருக்கு தெரியும். இறக்காமம் ஊடாக இருந்து எங்களுக்கு நிறைய வாடிக்கையாளர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எங்களுக்கு செல்ல கிடைக்கவில்லை. காரணம் என்னன்னு சொன்னால் தற்போதைய சூழல் ஆஹ், சூழ்நிலை ஒரு அனர்த்த ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த இந்த மாதிரி ஒரு இடம் இப்போ நாங்கள் திறந்து வைக்கிறதுக்கு எங்களுக்கும் ஒரு சங்கடம் இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால் என்னுடைய மகன் வெளிநாடு செல்ல இருப்பதனால் அவசரமாக அவரும் இந்த நிகழ்வுக்கு ஆஹ், கலந்து சிறப்பிக்கிறார். அதனால தான் அவருக்கும் ஏத்தால் போல் அந்த அனர்த்தம் என்றும் கூட ஆஹ், மற்றவர்கள் விமர்சிக்கும் அளவுக்கு நாங்கள் இதை செய்யவில்லை. காரணம் என்னன்னு சொன்னால் எங்களுக்கும் கவலை தான். இந்த அனர்த்தம் ஏற்பட்டதிலிருந்து ஆஹ், ஊரு நாடு இருக்கிற சரியான ஆஹ், கஷ்டத்திலையும் ஆஹ், மக்கள் சரியான விவசாயிகளும் மாத்திரமல்ல எல்லா எல்லாரும் இருக்கிற அந்த காலகட்டத்தில் நாங்கள் ஒரு ஆஹ், கடையை ஒன்றை திறந்து வைக்கிறதுங்கிறது மற்றவங்களுக்கு கொஞ்சம் கவலைக்குரிய இடமா தான் இருந்து இருந்தும் மிச்ச நாள் இதை கட்டிட்டோம் நாங்கள், அது திறந்து வைக்கணுங்கிறதுக்காகத்தான் இருந்தேன். மற்றது எங்களோட பிஆர் ஸ்ரீலங்கட மீடியா உசாம் அவர்கள் தான் இப்போ எங்களோட இந்த நிகழ்ச்சியை தொகுத்து ஃபுல்லாக அவங்களுக்காக நேரலை ஊடாக வழங்கி வைக்க இருக்கிறார். அவரோடு விஆர் ஸ்ரீலங்கா ஃபுல் முழு குழுவினர்களும் இந்த இடத்துக்கு வருகை தருவார். ஆஹ் அதையும் நாங்கள் உங்களுக்கு நேரலை ஊடாக காண்பிப்போம். மற்றது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஆஹ் நிறைய வயது வந்த வயது அதிகமான, அதாவது உம்மம்மா வயதில் இருக்கக்கூடிய அம்மா வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஆஹ் ஏறி எங்களோட வீட்டில் இருந்த கடைக்கு வந்து சரியான சிரமமாக இருக்கும். அதனால் அவங்களும் சொன்னது, எனக்கு இதுக்கு மேலுக்கு ஏறி வரையலாத மகன், நீங்கள் கொஞ்சம் லேசான முறையில் ஒரு கடை ஒன்று எடுத்து ஒரு இடத்த செய்யுங்க, நாங்கள் அந்த இடத்துக்கு வருவோம் என்று வயசானவங்க, ஆஹ் சிறுவர்கள், முதியோர்கள் வர எல்லாரும் சொன்னதால தான் எனக்கு பக்கத்திலேயே என்னுடைய இந்த ஷாப் நௌசிதா அபாய சென்டரை நான் திறந்திருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். கஸ்டமரின் நலன் கருதி
நிச்சயமாக வயது முதிர்ந்தவர்களுடைய நிலைமை கருதி கடையினை அதே வீதியிலே இடமாற்றம் செய்திருக்கின்றீர்கள்.
பொதுக்கணத்தடி வீதியில தான், பாலமுனை ஐந்து பொதுக்கணத்தடி வீதி என்னுடைய வீடு. நௌஷாத் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அநேகமா, We are Sri Lanka Naushad என்று சொன்ன எல்லாருக்கும் தெரியும். அந்த இடத்திலே தான் நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம், அதே இடத்துல இருந்து ஒரு ஐம்பது மீட்டருக்கு அருகாமையில் தான் அந்த கடை திற திறந்திருக்கோம்.
அருகாமையில்
இன்ஷா அல்லாஹ் நீங்களும் வந்து பயன்பெறலாம், நீங்களும் வரலாம் எந்த நேரம் வேண்டுமானாலும்.
நௌஷிதா ஹபாயா சென்டருடைய உரிமையாளரிடம் சிறிய ஒரு வினாவை தொடுத்திருந்தோம். நிச்சயமாக நாலு முப்பது மணி அளவிலே இந்த கடை திறப்பு விழா ஆரம்பம் செய்யப்பட இருக்கிறது. நீங்களும் வந்து இந்த கடையிலே பெருமை மிக்க ஆடை வகையிலே எடுத்து சிறிய ஒரு விலை கழிவு அன்றைய நாள் வழங்கப்படும்.
ஆடைகளை இன்றைய நாள் நிறைய ஆஃபர்கள் இருக்கிறது.
நிச்சயமாக நிறைய ஆஃபர்கள் இருக்கு, வந்து நீங்களும் பயன்பெறலாம். உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் we are ஸ்ரீலங்கனுடைய மீடியா.
மீடியா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ரைட்.